இந்த படத்தை நான் தள்ளி வெளியிடலான்னு திடீர்னு முடிவெடுத்தேன் கேப்டனின் மரண செய்தியை கேட்டவுடனே அவங்கள அடக்கம் பண்ணி முடிச்சுட்டு தான் வெளியிடணும் அப்படின்ட்டு இன்றைக்கி அதாவது நேற்று அடக்கம் முடிஞ்சோடனே இன்னையிலேருந்து வெளியிடலான்னு கேட்டேன் ஒரு நாள் தள்ளி ஆனால் எல்லாம் லோட் பண்ணிட்டோம் பணம் கட்டிட்டீங்க ஒரு வாரம் தள்ளி ரெண்டு இருபத்தி இது ஆறாம் தேதி ஜனவரி தான் டேட் கிடைக்கும் அதுக்கும் பெரிய படங்கள்லாம் புக் பண்ணிட்டாங்க நாங்கள் அதனால் மிகுந்த கனத்த இதயத்தோடு இந்த படத்தை வெளியிட்டேன் மக்கள் பேட்டி எடுத்துருப்பீங்க அதனால எஃப்டி எஃப்எஸ் பட் டே பட்ஸோ நேற்று எடுத்து அந்த சந்தோஷமான செய்தி போட முடியாமல் போயிடுச்சு அதனால் நீங்கள் எல்லாம் கேப்டனை கூட தான் இருந்தீங்க அங்கே அவங்களோட இறுதி சடங்கில் அதனால் இன்றைக்கி வந்திருக்கீங்க அதனால் உங்களை வரவேற்கிறேன் இந்த ரெண்டு கையை எடுத்து கும்பிட முடியல கையெல்லாம் அது ஆட்டலப்பா அது ஆட்டு பிக்கப்படுது ஆட்டு வித்தாலியால் நான் என்ஜாய் பண்ணது உனக்கு பிடிக்கலையா நான் அமெரிக்காவில் என்ன சுற்றிட்டேன் இருக்கேன் நான் இதுதான் நல்லா இருக்கு கொஞ்சம் உண்மையிலேயே நீங்க எல்லாம் வந்து ஒரு மசாஜை போடுங்க ஓகே ஓகே நான் இந்த கையை எடுத்துக்கிறேன் அது சொல்லுங்க ஐயா எனக்கு படத்தை பற்றி நான் சொல்லக்கூடாது மக்கள்கிட்ட கேட்டிங்கல்ல அதை போடுங்க அது பேர் உதவியாக இருக்கும் இப்போ பாருங்க ஒரு நான் வந்து இங்கே உட்காந்துட்டேன் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டிய காட்ட வேண்டிய சூழ்நிலையில் ஒரு விதத்தில் கேப்டன் இறப்பு ஒட்டுமொத்த உலகத்து மக்களுக்கும் ஒரு வித அதாவது அவங்க இந்த மூணு வருஷமாக சொல்லணும் துயரங்களை அனுபவிச்சுட்டு இருந்தாங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும் எப்படின்னா அவர் நினைவிழந்திருந்தாங்களா ஹாலில் இருந்தாங்கன்னு எங்கள் இதில் சொல்லுவாங்க அதாவது மிகுந்த ஒரு உடல்நிலை முடியாத நிலையில் மற்றவங்களால் கவனிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கிற அப்படி ஒரு சொல்ல முடியாத துயரத்தை அனுபவிச்சிட்டு இருந்த மனுஷன் ஆன்மா நல்லபடியாக இறந்துட்டாங்கன்னு ஒரு ஒரு விதம் பார்த்தீங்கன்னா உண்மையிலே எல்லா மக்களும் ஒரு ஆத்மார்த்த ஒரு சந்தோஷம் தான் அடைஞ்சிருப்பாங்க ஐயோ அண்டனே அவரை நல்ல இறைவனடி சேர்த்ததுக்கு நன்றின்னு தான் எல்லோரும் உண்மையாக ஆத்மார்த்தமாக நினச்சிருப்பாங்க அந்த வகையில் தான் நானும் இருப்பேன் அப்போன்னு வெளியே இன்னைக்கு இப்போ வந்து இங்கே ஆமாம் அதெல்லாம் சொல்லக்கூடாது சார் சொல்லக்கூடாது அவங்க வியாபாரம் இது வந்து காம்ப்ளெக்ஸ் இங்கே வந்து படம் போடுறாங்க தேட்டரில் படமே நல்ல திரையரங்குகளே சில அரசியல் காரணங்களாக எனக்கு கிடைக்கல அதை நான் சொல்ல விரும்பலை படம் மக்களால் கொண்டாடப்படுது பார்க்கப்படுது ஓடிடி தளத்தில் பெருசாக எதிர்பார்ப்பாங்க அதில் இப்போ அவ்வளவுதான் அடிவேல அவர்களுக்கு வந்து ஆரம்பத்தில் வந்து சார் வந்து ஒரு இது பண்ணியிருக்காரு என்னதான் அவர் கருத்து வேறுபவர் இருந்தாலும் அவர் இறப்பு கூட வரணுன்றது நல்லது மலிக்கவும் அதெல்லாம் சொல்ல விரும்பலை கேப்டன் எல்லாராலேயும் ஒரு பொதுமக்களாலேயும் எல்லா கட்சிக்கு அப்பாற்பட்டு பொதுமக்களால் ரசிகர்களால் இனம் மொழி ஜாதிக்கு அப்பாற்பட்டு விரும்பப்பட்ட ஒரு மனிதர் ஆமாம் இதை கொஞ்சம் நீட்டி விட்டுருமா போதும்மா அந்த எந்திரிச்சு நிமிடங்கள் ஏன்னா அது அகம்பகமாகவும் ஆணவத்தின் வெளிப்பாடாகவும் இருக்கும்

அந்த மாதிரிலாம் திட்டம் மன்னிக்கும் அந்த மாதிரிலாம் திட்டமிட்டெல்லாம் எதுவும் செஞ்சிருக்க மாட்டாங்க அந்த மாதிரி எல்லாம் கூட்டத்தில் அது மிகப்பெரிய ஒரு ட்ரா ஒரு ஹைவே போற வர மக்கள் எல்லாமே கலந்துகிற இடம் அதில் யாராவது விஷமிகள் யாராவது செஞ்சுருப்பாங்க அது அதெல்லாம் உண்மையான வெறுப்புறுப்புலையெல்லாம் அதெல்லாம் நம்ம கணக்கிடக்கூடாது அதெல்லாம் விஜய் வந்து மிக மிக பேரன்பு மிக்கவர் கேப்டன் மேலே கேப்டன் கூட நடித்து அவரை வளர்த்து விட்ட ஒரு கேப்டன் வேறு ஏதாவது சொல்லணுங்க ஆல்லைக்குடி போன்ற வந்து பாராட்டணும் அதெல்லாம் பண்ணுறாங்க பாராட்டணுங்க நான் இங்கேயே உட்காந்துக்கிட்டு நல்லா மசாஜ் சென்டரில் உட்காந்துக்கிட்டு போய்ட்டு கொடுத்தார் நடிகர் சங்கத்துக்கு நிறைய உதவிகள் பண்ணியிருக்காரு ஆனால் அவர் சரக்கு பாதி நடிகர்லாம் கண்டுகிட்டாங்க நிறைய முடி நடிகர் கண்டுகொள் பார்ப்பார் திடீர்னு ஒரு இறப்பு சொல்லிகிட்டு வர்றதில்லை அவங்கவுங்க வெளியூரில் வெளிநாட்டில் அங்கங்கே இருந்துருக்கலாம் ஆனால் நடிகர் சங்க சார்பாக வந்தாங்க நாசர் சாரில் வந்தாங்க ஒரு ஊர்வலமாக போய் இப்போ பண்ணுற நிகழ்ச்சி இருந்தது அதில் நானும் அங்கேருந்து வந்து அதை கேள்விப்பட்டு ஊர்வலம் போகிறதுக்காக பிரயத்தனம் பண்ணோம் விஜய் ஹோட்டலில் இருந்து அந்த நூலடி ரோட்டில் போனால் அங்கே கூட்டம் தாங்க முடியல எல்லாம் இந்த அபிராமி எல்லாம் நசுக்கப்பட்ட அவங்க உயிர் பிழைச்சதே பெரிய விஷயம் அபிராமி கோவை சிறலா இந்த கூட வந்த என்ன நடிகைகள் இவர் விஜய் சேதுபதியெல்லாம் அப்படியே நசுக்கி அப்படியே சட்னி ஆக்கிட்டாங்க கை பட்டன்லாம் என்னோடய சட்டையில் எல்லாம் உடஞ்சிருச்சு செருப்பு செருப்பெல்லாம் எல்லாம் பிஞ்சு போச்சு அந்தளவுக்கு கட்டுக்கடங்காத கூட்டோம் கூட்டம் அதனால் காவல்துறையாலையும் ஒன்றும் பண்ண முடியல அதனால் வந்தாங்க மலரஞ்சியெல்லாம் செலுத்தினாங்க இதெல்லாம் ஒன்று அரசியல் ரீதியாக இப்போ அவர் எந்த கட்சியால் இறக்கப்பட்டாரோ களமறுக்கப்பட்டாரோ அவங்க வந்து இறுதி சடங்கு செய்யலையா இது பண்ணலையா இராணுவ மரியாதையோடு முதல்வர் வந்து முதல்ல கலந்துக்கிட்டாங்க கடைசியிலையும் சரியான முறையில் விளையாணி அனுப்பி வச்சாங்க இப்போ சரக்கு படத்தை பற்றி பேசுங்கய்யா என்ன மக்கள் நல்லா சொன்னாங்களா எப்படி இருக்கு படம் அதை முதல்ல போய் எப்படியே இல்லையா ஏக்குள்ள ஒன்றும் இல்லையா அப்போ அவர் மொத்தம் கேட்டுப்பா ஏக்குள்ள ஒன்றும் இல்லையே அதாவது ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்களாம் அந்த அளவுக்கு செக்ஸு கிளுகளை போய் காட்சிகள் இல்லையா நீ சொல்ற தம்பி அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்களே அவங்க கொடுக்குறாங்க நாங்கள் வெளியிட வேண்டியதாக இருக்குது என்ன பண்ணுறது உங்கள் கூட என்ன சார் வாக்குவாதம் ஆச்சுன்னு அதெல்லாம் இப்போ சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை படம் ரிலீஸ் ஆகிருச்சா நல்லா இருக்கா இல்லையா சார் என்ன மாரி சபர் அதே என்ன எனக்கு சென்சார் வந்து பல பிரச்சனை இருக்குது அப்படின்றோம் சரி சரி எனக்கெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை அடுத்த படமெல்லாம் வந்துக்கிட்டே இருக்கும் நடிச்சுக்கிட்டே இருக்கேன் போய்கிட்டே இருக்கு அவ்வளோதான் தெரியாதுப்பா எனக்கு தெரியாது ஆமாம் என்ன அதை பற்றிலாம் எனக்கு ஒன்றுப்பா எடா பத்தனம் தேவைப்பட்டால் கூப்பிட போகிறாங்க இதுக்கப்புறம் நடிப்ப ஒன்று தான் உலகத்தில் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது வாங்க முதல்ல எப்படி பஸ் லேட்டாக இருப்போகுது ஆடுறதுக்கு முன்னாடி போடுங்க அதெல்லாம் இப்போ நீங்கள் தாக்கபூர்வமாக ஏதாவது கேளுங்க ஏன்னா கொஞ்சம் ஜாலியாக இந்த தியேட்டரில் ரிலீஸ் பண்ணிட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா மசாஜ் பண்ணலான்னு வந்தேன் அதையும் போடுவீங்க கொண்டாட்டிட்டு அடி வாங்கிட்டு வந்து படுத்து கிடக்குறான்னு போடுவீங்க அவர் எனக்காக நம்ம என்னை வச்சு முழு முழுக்கதான் நான் என்ன எடுத்தால் நான் நடிக்க தயார் ஒரு ரோலாக கூட்டாக போக மாட்டேன் எது போக ஒரு ரெண்டு கோடி மூணு கோடி கிடைக்கும் அதுக்கே ஆப்ப வைக்கிற நடிய போயின்னு பொறுப்பு எடுத்துட்டா ஏதாவது நடிச்சு தான் பண்ணணும் குடும்பத்தை நீ காப்பாற்றுவேன் நீ வேலை பாப்பா பொழப்பு ஓட்ட விட மாட்டீங்க

நீ டெய்லி மூணு சா மூணு சா சுத்திட்டு இருக்கிறேன் போது ஐயா ப்ளீஸ் ஆ எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது இந்த இடத்துல உட்காந்துருக்குது அடுத்து என்ன வீல் சேரில் அனுப்பிச்சாலும் அனுப்பிச்சிருக்கீங்க நன்றி நன்றி வணக்கம் படத்தை பற்றிங்க நன்றி வணக்கம் நன்றி வணக்கம் சாரி வணக்கம் வணக்கம் ஆ